திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியும் எம் உயிர் துணையே.
தின்மேல் சமயம் வேறில்லை, அதில் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் ஈவை தரச் செய்த நால்வர் பொற்றாழியும் துணையே.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர்
12ஆம் திருமுறை.
சேக்கிழ எம்பெருமான் அருளி செய்த பெரிய புராணத்தில் ஐயடிகள் காடவர்கோன்.
12.
இந்த ஐயடிகள் காடவர்கோன் 53வது நாயன்மாராக வராரு.
12ஆம் திருமுறை.
திருத்தொண்டர் புராணம் 2ஆம் காண்டம், பொய்யடிமை இல்லாத புலவர் சருக்கம். இந்த ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் புராணம். இதே சேக்கிழ எம்பெருமான் பாடல் வடிவத்தில் கொடுத்துருக்காரு.
12ஆம் திருமுறை.
இதை நாம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் வரலாறு வடிவத்தில் பார்ப்போம். 12ஆம் திருமுறை பெரிய புராணம், அதிலிருந்து நம்ம இந்த வரலாறுகளை பார்த்துக்கிட்டு வரோம். திருச்சிற்றம்பலம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் அப்படிலாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு.
திருச்சிற்றம்பலம்.
இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். எங்களை மாதிரி தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கணும்னு போடுறது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வையம் நிகழ் பல்லவர் தம் குலமரபின் வழி தோன்றி வெய்ய கலியும் பகையும் மிகை ஒழியும் வகை அடக்கி செய்ய சடையார் சைவத்திரு நெறியால் அரசு அளிப்பார் ஐயடிகள் நீதியால் அடிபடுத்தும் செங்கோலார்.
செய்ய அதிபடுத்தும் செங்கோலார்
திருமலியும் புகழ் விளங்கச் சேநிலத்தில் எவ்வுயிரும் பெருமையுடன் இனிது அமர பிற புலங்கள் அடிபடுத்து தரும நெறி தழைத்து ஓங்க தரணி மேல் சைவமுடன் அருமறையின் துறை விளங்க அரசு அளிக்கும் அந்நாளில் மன்னவரும் பணி செய்ய வடநூல் தென் தமிழ் முதலாம் பண்ணுகளை பணி செய்ய பார் அளிப்பார்.
நிலத்தில் பெருமையுடன்
அரசாட்சி இன்னல் என இகழ்ந்து அதனை எழில் குமரன் மேல் இழிச்சி நம்மை நெறி தொண்டு நயந்து அளிப்பார் ஆயினார்.
தொன்று பாராயினார்.
தொண்டு உரிமை புறக்கின்றார் சூழ்வேலை உலகின் கண் அண்டர் பிரான் அமர்ந்து அருளும் ஆலயங்கள் ஆணையெல்லாம் கண்டு இறைஞ்சி திருத்தொண்டின் கடன் ஏற்ற பணி செய்தே வண்டமிழின் மொழி வெண்பா ஓர் ஒன்றா வழுத்துவார்.
எல்லாம் இறங்கி
பொறுத்து எழு காதலில் வணங்கி பெரும்பற்ற தன் புலியூர் திருச்சிற்றம்பலத்து ஆடல் புரிந்தருளும் செய்ய சடை நிறுத்தனார் திருக்கூத்து நேர்ந்து இறைஞ்சி நெடும் தகையார் விருப்பினுடனும் செந்தமிழின் வெண்பா மென்மலர் புனைந்தார்.
தன் தகையார் விரும்பினுடன் புனைந்தார்.
அவ்வகையில் அருள் பெற்று அங்கு அமர்ந்து சில நாள் வைகி இவ்வுலகில் தம் பெருமான் கோயில்கள் எல்லாம் எய்தி செவ்விய அன்பொடு பணிந்து திருப்பணி ஏற்றன செய்தே எவ்வுலகும் புகழ்ந்து ஏத்தும் இன்தமிழ் வெண்பா மொழிந்தார்.
அங்கு அமர்ந்து வைகை முடிந்தார்.
இந்நெறியில் அரண் அடியார் இன்பம் உற இசைந்த பணி பன்னெடுநாள் ஆற்றிய பின் பரமர் திரு அடிநிழல் கீழ் மண்ணு சிவலோகத்து வழி அன்பர் மருங்கு அணைந்தார் கன்னிமதில் சூழ் காஞ்சி காடவர்கோன் ஐயடிகளார். பை அரவம் மணி ஆரம் அணிந்தார்க்கு பா அணிந்த ஐயடிகள் காடவனார் அடி இணை தாமரை வணங்கி கையணி மான் மழு உடையார் கழல் பணி சிந்தனை உடைய செய்தவத்து கணம்புல்ல திருத்தொண்டு விரித்து உரைப்பாம்.
திருப்பார்.
உளத்தில் ஒரு துளக்கம் இலோம் உலகு உய்ய இருண்ட திருக்களத்து முதுகுன்ற தரு கனகம் ஆற்றினில் இட்டு வளத்தின் மலிந்து ஏழ் உலகும் வணங்கும் பெரும் திரு ஆரூர் குளத்தில் எடுத்தார் வினையின் குழிவாய் நின்று எமை எடுத்தார்.
இருண்ட திருக்காலத்தில் எடுத்தார். மெயின் குழிவாய் இன்றியமை எடுத்தார்.
அருமையா ஐயடிகள் காடவர்கோன் வரலாறு பாடல் வடிவத்தில் கொடுத்துருக்காரு. இதுக்கு அடுத்து வரப்போகிறவர் கணம்புல்ல நாயனார்.
பணம் திருத்தொண்டு
இந்த பாடல்களை எல்லாம் தொகுத்து வழங்கிறதுக்கு சுந்தரமூர்த்தி நாயனார் என்ன தேர்ந்தெடுத்திருக்காருன்னுட்டு சொல்கிறார் அருமையா. உளத்தில் ஒரு துளக்கம் இலோம் உலகு உய்ய இருண்ட திருக்களத்து முதுகுன்றூர் தரு கனகம் ஆற்றினில் இட்டு, முதுகுன்ற பெருமான் சிவபெருமான் கொடுத்த காசை, தங்க காசை அந்த திருமுதுகுன்றம் மணிமுத்தாறுல
தரு காசை குளத்தில் போட்டுது.
ஆற்றுல போட்டுட்டு திருவாரூர் குளத்துல வந்து எடுத்தாரு. அந்த மாதிரி இந்த தேவி இந்த 63 நாயன்மார்களை சேகரிக்கிறதுக்கும் என்ன அருமையாக எடுத்திருக்காரு அப்படின்னுட்டு சொல்கிறாரு. குளத்தில் எடுத்தார் வினையின் குழிவாய் நின்று எமை எடுத்தார் அப்படின்னு சேக்கிழார்.
வினையின்
சொல்கிறாரு. அவருக்கு எவ்வளோதான் நம்ம நன்றி செலுத்தினாலும் பத்தாது.
பார்த்தார் சேக்கிழார் பெருமான்
அவர் மட்டும் இல்லைன்னா நம்மளுக்கு இந்த 63 நாயன்மார்களும் எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியாது.
வரலாறு
சேக்கிழ எம்பெருமான் திருவடிகளே சரணம்.
சரணம்.
அவர் இருக்க போய் தான் இந்த நால்வர்களும் நம்மளுக்கு கிடைச்சாங்க. இந்த நால்வர்கள் கிடைச்சதும் இல்லாமல் இவர்களுடைய வரலாறை எல்லாம் எழுதி பாடலாகவும், அதுவும் இல்லாமல் இந்த 63 நாயன்மார்களையும் நம்மளுக்கு வழங்கி அருள் செய்திருக்கார்.
எழுதி பெரிய பெரிய புராணம் மூலமாக
பெரிய புராணம் அப்படின்ற 12ஆம் திருமுறையை நம்ம பார்க்குறோம். அது சேக்கிழ எம்பெருமான் அருளி செய்தது.
செய்தது.
அவர் இல்லைன்னா நம்மளுக்கு இதெல்லாம் தெரிய போகிறதில்ல. இப்போ நம்ம வரலாறு வடிவத்தில் கதையை பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ஐயடிகள் காடவர்
ஐயடிகள் காடவர்கோன் நாயனார். ஐயடிகள் காடவர்கோன் அடியார்க்கும் அடியேன்னு சுந்தரமூர்த்தி நாயனார் பாடினது. அதை வச்சு அவருடைய வரலாறை சேக்கிழ எம்பெருமான் பாடல் வடிவத்தில் கொடுத்தாரு. இப்போ நாம் வரலாறு வடிவத்தில் பார்ப்போம்.
ஒரே
ஐயடிகள் காடவர்கோன் பல்லவர் மரபில் உதித்தவர். அவர் காஞ்சியை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்தார். வறுமை, பகை, துன்பம் ஒழித்து எம்பிரான் திருவடியில் அன்பு செலுத்தும் சைவ
எம்பிரான் திருவடியை செலுத்தி ஆட்சி
திருநெறியால் ஆட்சி புரிந்தார். அவர் ஆட்சி சைவ சமயத்துறை விளங்கியது. தரும நெறி தழைத்தோங்கியது. தென்மொழி வடமொழி கலைகளின் அமுதத்தை வாரி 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 உண்டார் அவர்.
வாரி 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 உண்டார்.
ஐயடிகள் காடவர்கோன் நாயனாருக்கு மண்ணுலகில் ஆட்சியில் வெறுப்பு தோன்றியது. விண்ணுலக ஆட்சியில் விருப்பம் மிகுந்தது. அதனால் அவர் அரச பாரத்தை தம் மைந்தர் தலையின் மேல் ஏற்றி சைவ தொண்டு செய்ய சென்றார். சிவபெருமான் எழுந்தருளிய கோயில்களுக்கு சென்று ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு வெண்பா பாடி அதற்கு சேத்திர வெண்பா என்று பெயர்.
சேத்திர வெண்பா என்று பெயர்.
சிவனடியார் மகிழ அவர் திருத்தொண்டு செய்து அழியா பேரின்பம் பெற்றார்.
அழியா பேரின்பம்.
இவர் காஞ்சிபுரத்தில் இருந்தவர் ஐயடிகள் காடவர்கோன். நல்ல அரசு பண்ணிக்கிட்டு வந்தார். அடியார்கள் மேலே நல்ல பக்தி, சிவபெருமான் மேலே அப்படி ஒரு இடையறாத அன்பு அவருக்கு. அவருடைய ஆட்சியில் சைவம் தழைச்சது. அதுவும் இல்லாமல் மொழிகள், தென்மொழி அதை எல்லாம் மொழிகளும் தெரிஞ்சவர்.
தென்மொழி வடமொழி சமஸ்கிருதம்
தென்மொழி வடமொழி எல்லாம் தெரிஞ்சவர்.
ஆன்மீகம்தான் பிடிச்சிருக்குதை கண்டி அவருக்கு அரசியல் பிடிக்கல.
அரசியல் வெறுப்பு வந்துச்சு.
அதனால் என்ன பண்ணார், நம்மளுக்கு இது ஒன்றும் லாய்க்பட்டு வராது, நம்ம சாமி தெய்வத்தை நினைக்கிறதுக்கு இது தடையாகுது நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைய கூப்பிட்டாரு.
பிள்ளை முடிச்சுட்டு
பிள்ளைக்கு ஆட்சி பொறுப்பை கொடுத்துட்டு இவர் கோயில் கோயிலாக கிளம்பிட்டார். அவர் இன்னாதான் அரசராக இருந்தாலும் நான் ஒரு அரசன்றதை அவர் எந்த இடத்துலையும் காட்டிக்கிறது இல்லை.
ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு காட்டிக்கிறது சிவனடியாரே
ஒரு சிவனடியார் போலவே எல்லா கோயில்களுக்கும் போய் தங்கி வெண்பா பாடினார்.
வந்து வெண்பா பாடி ஒவ்வொரு கோயில்
அவருடைய வெண்பாக்கள்லாம் சேத்திர வெண்பா அப்படின்ட்டு சொல்கிறாங்க.
சேத்திர வெண்பா
இவர் வந்து கொஞ்ச நாள் சிதம்பரத்திலே தங்கி இருந்து அங்கேயும் கொஞ்ச நாள் இருந்து எல்லாம் பாடல்கள்லாம் பாடிட்டு அதுக்கப்புறம் இறைவனை அப்படியே எல்லா கோயில்களையும் போய் சேவித்து இறைவனுடைய திருவடியை போய் சேர்ந்தார்.
ஒவ்வொரு பாட்டு
அழியா பேரின்பம் பெற்றார் அப்படின்னுட்டு அந்த தொண்டே செய்து மகிழ்ச்சி அடைஞ்சார். பாருங்க, என்ன இருந்த அவர்கிட்ட என்ன வளம் இல்லை, எல்லா வளமும் இருந்தது.
ராஜாவாக
எல்லாருக்கும் நல்லதையே செய்தார். நல்ல நெறியிலேயே மக்களையும் கூட்டிகிட்டு போனார், ஆட்சி பண்ணார்.
ஆட்சி செய்தார்.
இருந்தும் அதுவும் நம்மளுக்கு தடையாகுது. வேணாம், இந்த ஆட்சி பொறுப்பு கூட வேணாம், நம்ம புள்ள கையில் ஒப்படைச்சிட்டு நம்ம சிவபெருமானியே எந்நேரமும் சிந்திக்கலாம் இல்லையா, கொஞ்சம் தடையாகுது இல்லையா, எங்கே என்ன பண்ணணும் ஏது பண்ணணுன்றது பார்க்க வேண்டியதாக இருக்குது.
கொஞ்சம் அரசியல் பண்ண
ஆகையினால் அந்த ஆட்சி பொறுப்பையும் விட்டுட்டு சிவபெருமானியே வேண்டிக்கின்னு கிளம்பிட்டார்.
முழு பொழுதும் வேடிக்கை.
தளந்தளமாக போய் அவரை சேவித்து அவருக்கு பாடி பணிஞ்சு சிவபெருமான் திருவடியை சேர்ந்தார். இது ஒரு ஆன்மீக அரசியலும் பண்ணி ஆன்மீகத்தையே பெருமையாக கருதி போய் 63 நாயன்மார்களுடைய வரிசையில் வந்துட்டார்.
நாயன்மார் வரிசையில் ஐவர் அடிக்கார் ஐயடிக்காரன் திருவடிகளே
அருமையான ஐயடிகள் காடவர்கோன் அடியார் திருவடிகளே போற்றி. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய்.
இந்த வரலாறெல்லாம் உங்களுக்கு பாடல் வடிவத்திலையும் வரலாறு வடிவத்திலையும் எளிமையான முறையில் கொண்டு வந்து சேர்த்தேன்.
நல்லதே நடக்கும்.
இதையெல்லாம் கேட்டு நல்வழி நாம் தேடிக்கணும். நம்மளுக்கு இதெல்லாம் கேட்டாலே பாக்கியம், புண்ணியம். நம்மளால் முடிஞ்ச தொண்டு அடுத்தவங்களுக்கு செய்து அதை இறை தொண்டாக நினச்சி ஓம் நமச்சிவாயம் நல்லதே நடக்கும்னு வேண்டிக்கிட்டு
ஓம் நமச்சிவாய். நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறை அருள் பெருகணும்.
இறை அருள் பெருகட்டும்.
இறைவனுடைய திருவுருள் தான் எல்லா இடத்தையும் நிறைஞ்சிருக்கணும். எல்லாம் ஓம் நமச்சிவாயம் நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நமச்சிவாய். நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.